தோப்பா தோட்டமா? இப்ப நான் இங்க சில மரம் செடி கொடிகளுடைய பெயர்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதுக்கு பின்னாடி எல்லாம் தோப்பு வருமா தோட்டம் வருமா? இந்த சந்தேகம் நம்ம எல்லோருக்கும் இருக்கும் இல்லையா? இதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒண்ணு இல்ல, நீண்ட காலம் நமக்கு பயன் தரக்கூடிய மரங்கள் எல்லாத்துக்கு பின்னாடியும் தோப்பு தான் நம்ம போடணும். அதுவே குறுகிய கால பயன் தரக்கூடிய மரங்கள் செடி கொடிகளுக்கு பின்னாடி எல்லாம் தோட்டம் அப்படின்னு தான் நம்ம போடணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொய்யா மரம் நம்ம நட்டு வச்சோம்னா அது 10ல இருந்து 30 வருடங்கள் பக்கம் நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்கும். ஆனா அதுவே ஒரு வாழை மரத்தை நம்ம நட்டு வச்சோம்னா அது 1ல இருந்து 2 வருடங்கள் மட்டும்தான் நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி குறுகிய கால பயன் தந்துச்சுன்னா அதையெல்லாம் தோட்டத்துல போடுங்க. அதிக காலம் நீண்ட காலம் பயன் தருது அப்படின்னா அதையெல்லாம் தோப்புல போடுங்க. இப்ப எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தென்னந்தோப்பு, தென்னை மரங்கள் நமக்கு நீண்ட காலம் பயன் தரும் இல்லையா? அதனால தென்னந்தோப்பு. பனந்தோப்பு, பனை மரமும் நமக்கு நீண்ட காலம் பயன் தரும். வாழை தோட்டம், வாழை மரம் நம்ம சொன்ன மாதிரி 1லிருந்து 2 வருடங்களுக்குள்ளதான் நமக்கு பயன் தரும். அதனால வாழை தோப்பு கிடையாது, வாழை தோட்டம். சவுக்கு, இதுவும் நமக்கு பல ஆண்டுகள் பயன் தரும், அதனால இதுவும் தோப்பு தான். கொய்யா தோப்பு. கரும்பு தோட்டம், ஏன்னா கரும்பு ஒரு குறுகிய கால பயிர், அதனால கரும்பு தோட்டம். புளியந்தோப்பு, சோ புளிய மரம் நமக்கு நீண்ட காலம் பயன் தரக்கூடியது, அதனால புளியந்தோப்பு. நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நீண்ட கால பயன் கொடுத்ததுன்னா அதெல்லாம் தோப்பு, குறுகிய கால பயன் கொடுத்ததெல்லாம் அதெல்லாம் தோட்டம். செடி கொடிகள் எப்பவுமே தோட்டத்துல தான் வரும். அடுத்தது வெற்றிலை தோட்டம். வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு கொடி, அதனால வெற்றிலை தோட்டம். மல்லிகை தோட்டம். அடுத்தது மாந்தோப்பு, அதாவது மாமரம். மாமரங்கள் நமக்கு நீண்ட காலம் பயன் தரும், அதனால மாந்தோப்பு. அடுத்தது பூந்தோட்டம், பூச்செடிகள் வந்து நமக்கு குறைந்த கால பயன் தரும், அதனால பூந்தோட்டம். அடுத்து முந்திரி தோப்பு, முந்திரிங்கிறது ஒரு மரம், அதனால முந்திரி தோப்பு, அதுவும் நமக்கு நீண்ட காலம் பயன் தரும். அடுத்தது பலா தோப்பு. தேயிலை, இதுவும் ஒரு குறுகிய கால பயிர் தான், அதனால தேயிலை தோட்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு நீண்ட காலம் பயன் தரக்கூடிய மரங்கள் மட்டும் தோப்புல வரும், குறுகிய கால பயன் தரக்கூடிய மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் நமக்கு தோட்டத்துல வரும்.